வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேலும் இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரும்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து திரிகோணமலையில் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி மாலைக்கு பிறகு தரையேறி இந்த நிகழ்வு மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் டிசம்பர் பத்தாம் தேதி முதல் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக இன்று டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை இன்று மதிய நேரங்களில் வட மாகாணங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் ஹம்பந்தொட்ட, ஹோட்ட, ஹாலி, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை டிசம்பர் எட்டாம் தேதியும் ஹம்மந்தோட்ட சுற்று வட்டாரங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஒன்பதாம் தேதியும் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பத்தாம் தேதி வரை பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை இலங்கை பொறுத்தவரை. டிசம்பர் பத்தாம் தேதி மதிய நேரங்களில் மழை தொடங்க இருக்கிறது. இப்போது அந்தமானுக்கு தெற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இலங்கை மிக நெருக்கமாக வரும்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை வலுவடைந்து இலங்கையில் தரையேறும்போது ஒரு சாதாரண நிகழ்வாக தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் டிசம்பர் பத்தாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் முதலில் முல்லைத்தீவு, திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினொன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி. மேலும் டிசம்பர் பதினொன்றாம் தேதி மதிய மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு மேற்குள்ள பகுதியில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பதினொன்றாம் தேதி. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் தொடர்ந்து யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சிக்கு தொடர் மழையாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி. டிசம்பர் பதிமூன்றாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் டிசம்பர் பதினான்காம் தேதி மழையின் தீவிரம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பதினாறாம் தேதி மீண்டும் மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினான்காம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு டிசம்பர் பதினைந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் டிசம்பர் பதினாறாம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலவிருக்கும். இதன் காரணமாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி மாலைக்கு பிறகு இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பதினாறாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினேழு பதினெட்டாம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு இலங்கையில் ஒரு நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வடக்குள்ள மாகாணங்களுக்கு கனமழை மிக கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வால் வடக்கு மாகாணங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கனமழை மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வுநிலை இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மிக நெருக்கமாக வந்து இந்த நிகழ்வால் டிசம்பர் பத்தாம் தேதி மதியத்துக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்காம் தேதி வரை இலங்கையில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைத்தாலும் வடக்கு மாகாணங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை ஓரிரு இடங்கள் மிக கனமழை இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினான்காம் தேதி வரை இந்த நிகழ்வால் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் பதினான்காம் தேதி ஒரு நிகழ்வு வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வால் டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வும் வட மாகாணங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம் இந்த மாகாணங்களுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் பகுதிகளுக்கு வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த மழைப்பொழிவு இருக்கும், கூடுதலான மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது வரும் நிகழ்வால் சற்று மழையின் தீவிரம் குறைந்து கிடைத்தாலும் அடுத்த நிகழ்வால் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வால் கூடுதலான மழைப்பொழிவு கனமழை மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஏற்கனவே கடுமையான வெள்ளம் பாதித்துள்ளது. இதன் காரணமாக வரக்கூடிய நாட்களில் சிறு மழை கூட பெரிய மழையாக தெரியும். அதன் இதனால் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தடுத்த மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் இப்போதைக்கு காற்றின் வேகம் குறைந்து காணப்பட்டாலும் வருகிற நாட்களில் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.